ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அட்சய திருதியை அன்று அவதரித்த ஸ்ரீ பரசுராமர் பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமருக்கு கேரளாவில் அமைக்கப்பட்ட பழமையான ஆலயம் திரிவேணி சங்கமத்தில் அமைந்த தலம். பிரம்மா, விஷ்ணு, சிவனுக்கும் தனித்தனி சந்நிதிகள் கொண்ட கோவில். பிற்கால பாண்டியர்கள் எழுப்பிய ஆலயம். முழுவதும் கருங்கல்லினால் அமைந்த திருக்கோவில். ஆதிசங்கரர் வழிபட்ட தலம். முன்னோர்கள் முக்திக்கான பரிகார தலம் என பல்வேறு சிறப்புகள் கொண்ட தலமாக விளங்குகிறது இந்த கோவில். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகேயுள்ள திருவல்லம் ஸ்ரீ பரசுராமர் திருக்கோவில். கர்மனாறு, கிள்ளியாறு, பார்வதிபுரத்தாறு என மூன்று ஆறுகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. வல்லம் என்பதற்கு தலை என்று பொருள் கூறப்படுகிறது. அந்த வகையில் அனந்த பத்மநாப சுவாமிக்கு தலைப்பகுதியாக திருவல்லம் திகழ்கின்றது. அனந்த காடு எனும் திருவனந்தபுரம் உடலாகவும் திருப்பாதபுரம் என்பது பாதமாகவும் போற்றப்படுகிறது. பரசு என்பதற்கு கோடாலி என்பது பொருள். கடுந்தவத்தினால் சிவபெருமானிடம் கோடாலி பெற்றவர் பரசுராமர். இவர் தன் கோடாலியால் மேற்கு கடற்கரையில் உருவாக்கிய தேசமே கேரளா. இவர் குறித்த புராணக்கதை. ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகாதேவி. கற்புக்கரசியான இவருக்கு 5 குழந்தைகள் பிறந்தன. கங்கை கரையோரம் வசித்து வந்த இவர் நாள்தோறும் கங்கையில் நீராடி மண் எடுத்து பானை செய்து அதில் தண்ணீர் கொண்டு வருவது வழக்கம். ஒரு சமயம் இவ்வாறு கங்கைக்கு சென்றபோது தண்ணீரில் அழகிய ஆண் மகனின் உருவம் தெரிய அவன் அழகில் நிலை தடுமாறினாள். மனமயக்கத்தில் பானை செய்ய முடியாமல் தவித்தாள். அனைத்தையும் குறிப்பால் உணர்ந்த முனிவர் அவளின் மீது கோபம் கொண்டார். தன் புதல்வர்களை அழைத்து அவளை வெட்டி விட்டு வரும்படி ஆணையிட்டார். 4 புதல்வர்கள் மறுக்க ஐந்தாவது மகனான பரசுராமர் தன் தாயின் தலையை கோடாலியால் வெட்டி தந்தைக்கு சமர்ப்பித்தார். இதனால் மனம் மகிழ்ந்த முனிவர் வேண்டிய வரம் கேள் என்றார். அதற்கு பரசுராமர் தன் தாயை மீண்டும் உயிர்ப்பித்து தர வேண்டும் என்றார். பரசுராமரின் தாய் அன்பை கண்டு பெருமை கொண்டு அதன்படியே ரேணுகாவை உயிர்ப்பித்தார் என்று புராணம் கூறுகிறது. தாய் மீதும் தந்தை மீதும் அளவற்ற அன்பு கொண்ட ஸ்ரீ பரசுராமர் அட்சய திருதியை அன்று அவதரித்தார். இவரது கதை ராமாயணம், மகாபாரதம் இரண்டிலும் கூறப்பட்டுள்ளது. கொங்கண பிரதேசம் பரசுராமரின் தலமாக இன்றும் போற்றப்படுகிறது. பரசுராமருக்கென கேரள மாநிலத்தில் அமைந்த தனிச்சிறப்பு கொண்ட திருக்கோவிலாக இது அமைந்துள்ளது. இது தவிர அருணாச்சல பிரதேசத்தில் லோகித் மாவட்டத்தில் ஸ்ரீ பரசுராமர் குண்ட் என்ற தலம் அமைந்துள்ளது. சென்னையில் பரசுராமேஸ்வரர் திருக்கோவில் அயனாவரத்தில் அமைந்துள்ளது. திருவல்லத்தில் உள்ள இந்த ஆலயம் பிற்கால பாண்டியர்களால் எழுப்பப்பட்டது. ஆலயம் முழுவதும் கருங்கல்லினால் அமைக்கப்பட்டுள்ளது. எண்ணற்ற சிற்பங்கள் காணப்படுகின்றன.
பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மும்மூர்த்திகளும் வாழும் ஆலயமாக இது திகழ்கின்றது. விநாயகர், முருகன், ஸ்ரீ கிருஷ்ணர், பத்ரகாளி, வியாசமுனிவர், மத்திய முனிவர், நாகர்கள் சந்நிதிகளும் ஆலய வளாகத்தில் அமைந்துள்ளன. பரசுராமர் வடக்கு முகமாக அனந்த பத்மநாப சுவாமியின் ஆலயத்தினை நோக்கி நின்ற கோலத்தில் எழிலாக காட்சி தருகிறார். அலங்காரத்தில் உயிர் ஓட்டமாக நமக்கு காட்சி தருவது மெய் சிலிர்க்க வைக்கின்றது. இத்திருக்கோவிலில் ஸ்ரீ பரசுராமரின் பாதம் வணங்கப்படுகிறது. இங்கு தினமும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. திருவனந்தபுரம் கோவளம் வழித்தடத்தில் திருவனந்தபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் திருவல்லம் என்ற ஊரில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.